அவ்வளோ காசு வச்சுருக்கீங்கல்ல, ஏன் மூணு வருஷமாக தான் நீங்கள் இந்த இது இந்த கல்வி விருது வழங்குறீங்க? ஆதவ அர்ஜுனாவை தவிர வேறு எல்லாமே மண்ணாங்கட்டியாக பேசுகிறானுங்க, லூசு பயலுங்க மாரி பேசுகிறானுங்க. விஜயன்றது இல்லை, நயன்தாரா கூட வரலாம், கீர்த்தி சுரேஷ் வரலாம். ஆனால் வந்த உடனே முதல்வர் சீட்டை எதிர்பார்க்குறாங்க பார்த்தீங்களா? இதுதான் கோவம் வருது, செருப்பு கட்டின அடிக்கணும்னு தோணுது. இறங்குடா நீ, நான் என்ன சொல்கிறேன், உன்னை யார் யார் இறங்குவானா, நீ இறங்கு.
மக்களை சந்திக்க விட மாட்டேங்கிறீங்களே, விட மாட்டேங்கிறீங்களே சார். திமுக பர்மிஷன் தர மாட்டேங்குது. இல்ல விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படி
விஜய் வந்து பாஜக கிட்ட வந்து மோடி கிட்ட பேசி அமலாக்கத்துறை ரைடு விட்டு தான்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு Tada Rahim அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கான்.
உங்களுடைய நண்பர் விஜய் அவர்கள் இன்று மூன்றாவது முறையாக பத்து பன்னெண்டு வகுப்பு மாணவர்களுக்கு இன்னைக்கு உதவித்தொகை இதெல்லாம் கொடுத்துருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? அதுலேயும் அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு வருஷத்துல வண்டி வண்டியாக கொண்டாந்து குட்டுவாங்க பணத்தை, அது உங்கள் பணம், நீங்கள் வாங்கிக்கோங்க, ஆனால் முடிவை நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
உங்கள் நண்பர்ன்றீங்களே, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
இல்லை, நீங்கள் தான் அவருடைய அரசியல் வருகையை ரொம்ப வரவேற்றீங்க.
விஜயை கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது நான் தான். அந்த துப்பாக்கி படம் எடுக்கும்போதும் அவருடைய வீடு முற்றுகையிட்டது, அதுக்கப்புறம் நீதிமன்றம் போனது, அதன் பிறகு பீஸ்ட் படம் எடுக்கும்போதும் கடுமையாக எதிர்த்தது, சோசியல் மீடியாவில் கடுமையாக எதிர்த்து இதுலேயும் பேசிட்டு வரக்கூடிய நபர் நான். வந்து நண்பர்ன்றீங்க, என்னோட சின்ன பையன் தானே, எப்படி நண்பர்?
இல்லை, அதிகமாக நீங்கள் அவரை தான் விமர்சனம் பண்ணுறீங்க, அதனால சொல்ல வர்றேன். ஒரு ஆளை பிடிச்சாதானே விமர்சனம் பண்ண முடியும், அந்த ஒரு அடிப்படையில் சொன்னேன்.
ஆ
படம் எடுக்கும் போது நீங்கள் எதிர்த்தீங்க, ஓகே சார். இப்போ அரசியலுக்கு வந்துட்டாரு அவரையும், அதுக்கு அரசியல் வந்த பிறகு ஏன் அவரை எதிர்க்கிறீங்க?
இல்லை, அரசியலுக்கு வந்துட்டேன்னா எல்லாருக்கும் ஆசை இருக்குது இல்லையா? நீங்கள் வாங்க, இப்போ தானே இறங்கிருக்கீங்க அரசியலில். இப்போ கோடம்பாக்கத்தில் ரிட்டையர்ட் ஆனோடனே கோட்டையில் போய் சீட்டில் உட்காந்துக்கணும்னு சொல்லி தான் எல்லாமே பார்க்குறீங்க.
எங்கே சார் இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு, நீ பெரிய பட்ஜெட்டில் சனநாயக படம் போயிட்டு இருக்கு, நீங்கள் ரிட்டர்ன் சொல்கிறீங்களே, புரியலையே சார்.
ஆ இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு. அப்போ அவ்வளோ காசு இது வரலையும் சரி, அதை சரி, அப்போ அவ்வளோ காசு, நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோ காசு வச்சுருக்கீங்கல்ல, ஏன் மூணு வருஷமாக தான் நீங்கள் இந்த இது இந்த கல்வி விருது வழங்குறீங்க?
சொல்கிறாரு, அதே ஆதவர்ஜுனா சொல்கிறாருல்ல, இரநூறு இரநூத்தம்பது கோடி சம்பளத்தை விட்டு வர்றான்னா எதுக்கு மக்களுக்காண்டி நல்ல பணி செய்யதான் அப்படிங்கிறாரு.
இந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் தானே கல்வி விருது வ வழங்குறீங்க, இல்லை அதுக்கு முன்னாடி வழங்கிட்டு இருந்தீங்களா? நான் உங்ககிட்ட ஆ
கொடுத்தேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கட்சியை சார்ந்தவர் சொல்கிறாங்கல்ல, ஆரம்பத்துலேருந்து விஜய் பண்ணிட்டு தான் இருந்தார், மன்ற ரீதியாக பண்ணிட்டு இருந்தார், இன்னைக்கு தான் விஜய் டேரக்டாக இறங்கியிருக்கான்னு சொல்கிறாங்கல்ல.
ஆ டைரெக்டாக இறங்கி பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி வந்து மறைமுகமாக கொடுத்துட்டு இருந்தாங்களா? இல்லை, எனக்கு தெரியல சார்.
இல்லை, மன்றத்து ரீதியாக பண்ணிட்டு இருந்தாங்களாம், இப்போதான் பண்ணியிருக்காங்களாம்.
சரி, அதுக்கு என்ன பேர் வச்சுருந்தாங்க? இன்றைக்கி ஏதோ ஒரு பேர் ஒன்று வச்சுருந்தாங்களா? என்ன என்ன விருது ஏதோ
இல்லை, தளபதி விஜய் கல்வி விருதுன்னு வச்சுருந்துருக்காங்க.
அதுதான் ஏன் அப்படி வைக்கிறாங்க? ஒன்று tvk அவங்க கட்சி, சார்பாக கல்வி
தமிழக வெற்றிக்கழகம் சார்பாக, இப்போ அதிமுக சார்பாக, திமுக சார்பாக வைக்கலாம்.
சார்பாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் யாராவது மறைஞ்சவங்க உங்கள் அதாவது அந்த கட்சிக்காகவோ அல்லது உங்களுக்கு நேசத்துக்குரிய, இப்போ பெரியாரை நீங்கள் ஏற்றுட்டு இருக்கீங்க, க அம்பேத்கரை ஏற்றுட்டு இருக்கீங்க, யார் யாரையோ ஏற்றுட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன், அவங்களுடைய பேரில் நீங்கள் வந்து விருது வழங்கலாம்.
அம்பேத்கர் ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க.
புரியுதுங்களா?
இல்லை முன்னிலைப்படுத்துருவார்ல தளபதி விஜய் தான் இங்கே பாண்டிங்க அப்படின்னு கூட முன்னிலைப்படுத்தலாம்ல.
நீங்கள் தான் வந்து திரை பிரபலம், உங்களுக்கு தெரியாத நபரே யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னும் பிரபலம் ஆகிறதுக்கு என்ன அவசியம் இருக்குன்ற நான் உங்கள் பேரே போட்டுக்கிறீங்க, ஒன்று கட்சி பேரை போடுங்க.
அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சார், அவரை முன்னிலைப்படுத்தினாலும் வேலைக்கு ஆகும்.
ம், அதான் நீங்கள் கட்சியை முன்னிலைப்படுத்தணுன்ற, உங்கள் பேரை முன்னிலைப்படுத்தி எந்த பிரயோஜனமும் இருக்காது.
உங்களுக்கு இப்போ இதே வேண்டாங்கிறீங்களா? பப்ளிசிட்டியே வேண்டாங்கிறீங்களா? ஆல்ரெடி இருக்க பப்ளிசிட்டி போதுங்கிறீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், விஜய் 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 அப்படின்றத விட நீங்கள் வந்து இப்போ கட்சியை ஆரம்பிச்சிட்டிங்க, அந்த கட்சியே நீங்கள் தானே, புரியுதுங்களா?
அப்படி?
அப்படி இருக்கும்போது அந்த கட்சியை அறிமுகப்படுத்துறது தான். இப்போது எம்ஜிஆர் கூட ஒரு கட்டத்துக்கு மேலே அதிமுகன்றது இப்படி தானே காட்டிகிட்டு இருந்தார், புரியுதுங்களா?
ஆமாம், ரெட்டலை தான், இந்த சிம்பிள் தான் இன்ன வரைக்கும் அந்த அதிமுக சிம்பிள் தான்.
ரெட்டையில் அதிமுக இதுதான் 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 அந்த மக்கள் மத்தியில் ஆழமாக ப பதிஞ்சுது. எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்லியிருந்தா என்ன பதியும்? பதியாது. அதேமாதிரி நீங்கள் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணணும், அதெல்லாம் மாற்றிக்கணுன்றாங்க, புரியுதுங்களா? உங்களுக்கு அங்கே வந்து உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல ஆலோசகர்கள் யாருமே இல்லை.
ஏன் சார் ஒன்றுக்கு ஒரு மூணு நாலு தேர்தல் வியூக வகுப்பாளர் வச்சிருக்காரு. இப்போ புதுசாக ஆதவ அர்ஜுனா போயிருக்காரு
வி ஆதவ அர்ஜுனாவை தவிர வேறு எல்லாமே மண்ணாங்கட்டியாக பேசுகிறானுங்க, லூசு பயலுங்க மாரி பேசுகிறானுங்க. ஆதவ அர்ஜுனா மட்டும்தான் கொஞ்சம் விவரமாக பேசுகிறான் மனுஷன், மற்றவெல்லாம் லூசு பையன் மாரி பேசுகிறான்.
சார். பொதுச் செயலாளர்னு போய் களத்தில் இறங்கி வியாசர்பாடி இந்த குடிசை எரிஞ்சதுக்கெல்லாம் போய் களத்தில் இறங்கி போராடுறாரு, பார்க்குறாரு,
ஏங்க பொதுச்செயலர் புஸ்ஸியாக இருந்தால் உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் லூஸ் மாரி இருக்காங்க அந்த ஆள். ஏங்க ஒரு கட்சி வந்து நீங்கள் வந்து ஒரு முதல்வர் ரேஞ்சுக்கு நீங்கள் அலையிறீங்க, உங்கள் கட்சி ஆட்சியை பிடிக்கணுன்ற அந்தஸ்துக்கு இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அப்போ அதுக்குண்டான கட்டமைப்பு உருவாக்கணுமா இல்லையா? எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார், எப்படியாப்பட்ட நபர்களை வச்சிருந்தார் கூட, பண்ருட்டி ராமச்சந்திரன், ராசாராம், பெரிய பெரிய அறிவு ஞானிகள். அவன் வந்து விட்டால் எம்ஜிஆர் வாயில போட்டு தின்ட்டு போயிடும், அந்த மாதிரி விவரமான நபர்கள்லாம் வச்சுருந்தார். நீங்கள் இப்போ யாரை வச்சுருக்கீங்க? எல்லாமே பார்த்தா விளையாட்டு பிள்ளைகளாக இருக்குது. உங்களை சுற்றி சுற்றி தான் கட்சி கட்சி கட்சின்னுட்டு இருக்கானுங்க. இது ரொம்ப நாள், அதாவது லாடம் இல்லாத குதிரை ரொம்ப நாள் ஓடாதுன்னுவாங்க இல்லையா, அதேமாரி வந்து ரொம்ப நீடிக்காது இந்த விஜயுடைய ஆட்டம். அது இல்லாமல் வந்து இது நாள் வரலையும் அவர் கட்சி ஆரம்பித்து மூணு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, இதில் இது நாள் வரையிலும் தரையில் இறங்கினார் அவர்.
போயிருக்காரு சார். பரந்தூர் விமான நிலைய போராட்ட மக்கள்லாம் சந்திக்க போயிருக்காரு.
அது கேரவனில் உட்காந்து டாட்டா காமிச்சு பேசிட்டு வந்தார், பார்க்கலையா?
சொல்றாரு, நீ கீழே இறங்க விட மாட்டேங்கிறீங்களே, பாதுகாப்பு தர மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு விஜய் தான் சொல்றாரு.
யார் சொல்கிறாங்க
மக்களை சந்திக்க விட மாட்டேங்கிறீங்களே,
இறங்குடா நீ? நான் என்ன சொல்கிறேன், உன்னை ஏன் யார் இறங்குவானா, நீ இறங்கு.
விட மாட்டேங்கிறீங்களே சார். திமுக பர்மிஷன் தர மாட்டேங்குது, மக்களை போய் சந்திக்கணும்னாவே எனக்கு அலோடு இல்லை, அலோவ் பண்ண மாட்டேங்குது, எங்கே வளர்ந்துருவோம்னு பயப்படுது அப்படிங்கிறாரு.
நான் என்ன சொல்கிறேன், எந்த ஒரு அரசு இருந்தாலும் போலீஸு அனுமதி கொடுக்காது, நீ இறங்கு.
என்ன பண்ணோம்? அதிகபட்சமாக போலீஸ் வேனில் தூக்கிட்டு போய் ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சு சாயங்காலம் விட்டுட்டு போகிறாங்க.
அரெஸ்ட் பண்ணுவாங்க.
அது ஒரு ஒரு மணி நேரம் கூட ஒன்று வைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு ரசிகர்கள் தான் கோவம்னு கத்துவானுங்க. அது அதுக்குனால வந்து நம்மளை உடனே விட்டுற போகிறாங்க. நீ இறங்கிறதுக்கே உன் கால் இந்த மண்ணில் படுறதுக்கே உனக்கு பிடிக்கல. நீ கேரம் இல்லை இல்லைன்னு சொன்னால் இப்போது என்ன விருது வழங்குறது எந்த ஊரில் நடத்தினா மாமல்லபுரத்து பக்கத்தில் வந்து பெரிய ஒரு மாலை பிடிச்சி குளிர் சாதன வசதியுடன் கூடிய மாலை பிடிச்சி அங்கே வந்து எல்லாரையும் வர வச்சு அங்கே வந்து நீ கொடுத்துட்டு ஒன் ஹவர் ரெண்டு ஹவரில் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டேன். இன்னும் நீங்கள் களத்தில் இறங்கலையே. நீங்கள் களத்தில் இறங்குனா தான் அரசியல், புரியுதுங்களா?
இப்போ எம்ஜிஆர் மாதிரி விஜய் அந்த மாதிரி வரமாட்டாருங்கிறீங்களா எப்படி சார்?
வரணும் இல்லைங்க. இவர் என்னன்னா தன்னை வந்து நான் இறங்கணுன்னா கூட்டம் வருது கூட்டம் வருதுன்னு ஒரு சீன் போடுறாரு. எம்ஜிஆருக்கு இல்லாத கூட்டமாங்க சொல்லுங்கள். எம்ஜிஆர் இறங்கலையா கீழே? ஜெயலலிதா இறங்கலையா? விஜயகாந்த் இறங்கலையா?
இல்லை, அப்போ இருந்த சோசியல் மீடியா வேறு, இப்போ இருக்க சோசியல் மீடியா வரல சார். இப்போ விஜய் வரானாவே கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம் வருது
ஏங்க அப்போ அப்பத்தை விட அப்பத்தை விட இப்போ கம்மிங்க. அப்போ வந்து ஒரு ரசிகர் வெறி இருந்ததுங்க. இன்றைக்கி அப்படியெல்லாம் யாருக்கும் வெறியெல்லாம் இல்லை. ரசிகர்களுக்கு ஒரு மோகம் இருக்குது இப்போது. அப்போ வெறியே இருந்தது. எம்ஜிஆர் காலம், சிவாஜி காலத்துலலாம் வந்து உயிரை கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தானுங்க. இப்போல்லாம் மயிரை கூட கொடுக்க மாட்டான். உண்மைதான். இப்போ என்னன்னு சொன்னால் அதை போ
சார். விஜய் முதல் மாநாடுக்கே நாலஞ்சு உயிரை கொடுத்துருக்காங்க சார் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் தான்.
யார் விபத்தாயிடுச்சிங்க. விஜய்க்காக கொடுக்கல, வந்தானுங்க வேகமாக. அதான் அந்த சின்ன வயசு இல்லையா, பறந்து வர்றது அப்படியே வந்தானுங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அது அது விஜய்க்காக கொடுத்த உயிரின்னு சொல்ல முடியாது.
இல்லை, விஜய் அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா எப்படி சார்?
நான் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, வாங்க இறங்குங்க, ம தரையில் இறங்கு.
இறங்குறதுக்குள்ளே நீங்கள் இவ்வளோ பிரச்சனை பண்ணீங்களே,
எங்கே நீ இறங்குற? பரந்தூர் விமான நானும் சொல்கிறேன், ப பரந்தூர் விமான நிலையத்துக்கு போனீங்க, ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நிப்பாட்டிட்டீங்க கேரவனை.
ஆட்கள் யாரும் சரியில்லைங்கிறீங்க, எல்லாம் லூசு போலங்கிறீங்க.
அங்கேருந்து வேனில் உட்காந்து ரெண்டு மூணு டைலாக் எழுதி கொடுத்து படிச்சுட்டு அதே வேனில் உட்காந்து அந்த சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த கேரவன் எவ்வளோ அஞ்சு நட்சத்திர ஹோட்டல் வசதி எல்லாமே அதில் இருக்குமா, புரியுதுங்களா? அப்போது இன்னும் நீ இன்னும் சாதாரணமான லைஃபுக்கு வரலையே, யதார்த்த வாழ்க்கைக்கு வரலையே நீ.
இப்படி இருக்கும்போதே நீங்கள்லாம் பயப்படுறீங்களே சார். குறிப்பா நீ இப்போ நீங்கள் சொல்றீங்களே, அப்படின்னா இறங்கி பண்ணால் அவ்வளோதானே சார்.
யார் பயப்படுறா? நாங்கள் பயப்படல.
விஜய் தான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஎம் கேண்டிடேட்டாக வந்துடுவார்.
பண்ணட்டும், வரட்டும், ஜெ சிஎம் ஜெயிக்கிட்டேன்றேன், யார் வேணான்றான்? நீ அதே மாதிரி பண்ணிட்டு சரி வந்தாப்புல வேகமாக இறங்கினாப்புல. ஏங்க இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஆந்திராவில் பவன் கல்யாண் இறங்கினாப்புல, நீங்கள் பாருங்கள் பவன் கல்யாண் எப்படி இறங்குறான்ட்டு.
பவன் கல்யாண்
அவன் பாட்டுக்கு வேனில் இறங்கி அந்த ஏர் ஓட்டிகிட்டே இருந்தான், ஏர் ஓட்டுற போய் ஏர் ஓட்டுறது, மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்கன்னா இவனும் தல்பா கட்டின்னு மாடு எல்லா வேலையும் செஞ்சாங்க. பார்த்தீங்களா இல்லையா?
இல்லை, அவர் ஒரு ஆள் தான் தமிழ் சினிமா ரொம்ப ஃபாலோ பண்ணுறாருன்னு அர்த்தம்.
அப்படி இல்லை, அது சேர்த்து ஆந்திரா, அதாவது இந்தியாவிலே வந்து சினிமாலேருந்து ஓய்வு பெற்ற உடனே முதல்வரான ஒரே மாநிலம் எதுன்னா ஆந்திரா மட்டும்தான். என் டி ராமராவ் சினிமாலேருந்து ஓய்வு பெற்றார், கட்சி ஆரம்பித்தார், முதல்வர் ஆகிட்டார். எம்ஜிஆர் கூட அப்படி இல்லை. எம்ஜிஆர் வந்து திமுகவில் இருந்து அங்கே கஷ்டம் நஷ்டம் அந்த அவங்களுக்குள்ள பிரச்சனைகள்லாம் உருவாகி அதை பிறகு பிரிஞ்சு வந்து தான் கட்சி ஆரம்பித்தார். ஜெயலலிதாவும் அதிமுகவில் இருந்து தான் கட்சியில் இருந்தாங்க.
எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ பிரச்சனையை தாண்டி
அதே எல்லாருமே. ஆமாம் ஆமாம். ஆனால் என்டிஆர் மட்டும்தான் அப்படி. அதே மாதிரி தான் வந்து சிரஞ்சீவியும் ஆகணும்னு சொல்லிட்டு இப்படி தான் இருந்தார். சிரஞ்சீவி அப்படின்னு சொன்னால் ஓய்வு பெற்ற உடனே நம்ம முதல்வர் ஆகினோம். அவர் பதினாறு சதவீத வாக்கு விழுந்தது. ஒரு பதினேழு இப்போ இருபது சீட்டுக்கிட்ட ஜெயிச்சார் அவர். ஆனால் அவர் தாக்கு பிடிக்க முடியாம அவரை கலைச்சிட்டு போய் காங்கிரஸில் சேர்ந்துட்டார். ஆனால் விஜய் கிட்ட வந்து நான் என்ன சொல்கிறேன், உனக்கு மாசு இருக்குன்னா நீ இறங்குப்பா போ. இப்போ ஒன்றும் இல்லை, அனகாபுத்தூரில் எவ்வளோ ஒரு ஆயிரம் வீடு கிட்ட இடிச்சிருக்காங்க.
எவ்வளோ பெரிய பிரச்சனை, ஆக்கிரமிப்பு வீடுகளை அகட்டினது,
ஒரு ஐயாயிரம் பேர் கிட்ட வந்து ரோட்டில் நிற்கிறாங்க, அழுகுறாங்க, கண்ணீரும் கபலமாக இருக்காங்க. அங்கே போ, இறங்கு. யாரா உனக்கு இது ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொல்கிறீங்களே, அநியாயம் இல்லையா? இது இங்கே யார் எலக்ட்ரி ஆக்கிரமித்த ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொன்னால் இங்கே எப்படி இல்லை இது இபி கொடுத்த, ரேஷன் கார்டு கொடுத்த, ஓட்டர் ஐடி கொடுத்த, ஓட்டர் போட்டாங்களா இல்லையா?
இபி கொடுத்த, ரேஷன் கார்டு கொடுத்த,
கரண்ட்டு இந்த தேதி வரலையும் இருபத்தாறு வரலையும் வந்து வரி கட்டியிருக்காங்க, வீட்டு வரி. இதெல்லாம் எப்படி கொடுத்தேன்னு சொல்லி அங்கே உட்காந்து அந்த மாதிரி கேள்வியை குடுமி பிடி கேள்வியை கேளு. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய காசா கிரௌண்டை உன்னால் இடிக்க முடியுமா? கேளு.
தெரியாமையா இருக்கு இதெல்லாம், தெரியாமையா இருக்கும்.
ஆ தெரியலன்னா நீ அரசியலுக்கு லாய்க்கு ஜீரோ தானே. தெரியலன்னு சொன்னேன்னா நீ அரசியலுக்கு ஜீரோன்னு நான்.
அறிக்கை தான் வெளியிட்டிருக்காரு சார், அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு சொல்லிட்டு இருக்காரு.
என்ன அறிக்கை?
அதுக்கப்புறம் இந்த வியாசரபாடி அந்த குடிசைகள் இருந்ததுக்கு அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காரு. புசியானது அனுப்பிச்சிருக்காரு டைரக்டா ஸ்பாட்டுக்கு.
நீங்கள் எத்தனை நாள் தான் புஸ்ஸி புஸ்ஸின்னு புஸ்ஸி பிடிச்சி தள்ளிட்டு இருப்பீங்க நீங்கள்? நீங்கள் வாங்க சார், வாங்க. இப்போ வேசார்பாடியில் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து குடிசை எரிஞ்சுது, நேரடியாக வா. அன்றைக்கி திடீர்னு வந்து என்ன பண்ண, அம்பேத்கர் சிலைக்கு ஏதோ ஒரு இடத்துல காரை நிப்பாட்டி மாலை போட்டு ஓட்டல ஒரு அந்த மாதிரி அந்த மாதிரி வா, நீ இறங்கு.
ஆமா ஆமா.
நீ இன்னும் தரையிலே உன் கால் படலை.
இல்லை, ஒருவேளை எலெக்ஷன் நெருக்கில் கிளைமேக்ஸில் காட்டலாம்னு கூட வெயிட் பண்ணலாம்ல.
விளையும் பயிர் முளையிலே தெரியுமா? புரியுதுங்களா? விளையும் பயிர் முளையிலே தெரியும். இது விளையும் போது தெரியுது, இது வளையாது.
அரசியலுக்கு அன்ஃபிட்னு சொல்ல வரீங்களா? அப்படி அரசியலுக்கு அன்ஃபிட்னு சொல்ல வரீங்களா?
ஆ இல்லை, அப்படி தான் தெரியுது. ஏன்னு சொன்னால் இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணணும். ஏன்னா அரசியல் என்பது, அதுவும் தமிழக அரசியல் என்பது சாதாரணமானது இல்லைங்க. இங்கே வந்து அதிமுகன்ற ஒரு பெருங்கட்சி இருக்குது, திமுகன்ற பெருங்கட்சி இருக்குது. ரெண்டு கட்சிக்கு தான் வந்து பேஸ் மட்டத்தில் ஒரு கட்டமைப்பு இருக்குது. என்னன்னு சொன்னால் இப்போ பூத் பூத் கமிட்டியிலேருந்து எல்லாமே ரெண்டு.
பூத்து கமிட்டிலேருந்து
இப்போ அதே நேரத்தில் தேசிய கட்சி காங்கிரஸ், பிஜேபி அவங்களுடைய ஓட்டு வங்கி அப்படியே இருக்குது. பாமக, விசிகா, கம்யூனிஸ்ட் எல்லாருக்கும் அவங்கவுங்களுடைய இது, நாம் தமிழர் கட்சி எல்லாருடைய ஓட் பேங்கும் இருக்குது. இது மீறி தான் நீ வரணும்னு நினைக்கிறேன். அப்படிங்கும்போது இவர்களை எல்லாம் ஓவர்டேக் பண்ணணும்னா இறங்கி ஏறி அடித்தா தான் உன்னால் முடியும். இல்லைன்னு சொன்னால் ஏன் ஒரு ஆறு ஏழு சதவீதம் வாக்குகளை வாங்கிக்கிட்டு கமலஹாசன் மாரி திமுக கிட்டே போய் வேலை முடிஞ்சுது.
டார்ச் லைட்லாம் உடச்சிட்டு
ஒரு எம்பி சீட்டு காட்டு போய் உக்காண்டாருல மேலே வயசுன்ட்டு. அந்த மாதிரி நிலை தான் உருவாகுன்ற நான்.
இல்லை, ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சியை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம், ஊழலை ஒழிக்கிறது தான் நம்ம கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்றாரு விஜய் தான்.
யார்? கமலஹாசன் என்னத்துக்கு சொன்னார்? ஊழலை ஒழிப்புன்னாரு, வாரிசு அரசியலையும் ஒழிப்புன்னாரு. சொன்னாரா இல்லையா?
ஆமா,
இன்னைக்கு அங்கே தான் போய் அன்ட்டாயிட்டார். ஊழல்கிட்டையும் வாரிசு அரசியல்கிட்ட தான் போய் என்ன பண்ணிட்டாரு, தம்பி உதயநிதி மாரி உலகத்தில் எவனுமே இல்லைன்றாப்புல. ஒரு பத்து கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கிட்டானா. யார்? Red Giant movie. தம்பி உதயநிதி மாரி உலகத்தில் எவனையுமே பார்க்க முடியாது, அந்த மாதிரி உத்தம புத்திரன்ட்டாப்புல. அந்த ப
இப்போ ஜனநாயக படத்தை இப்போ ரெட் ஜெயண்ட் வாங்கினா அதே தான் சொல்லுவார் விஜயும்.
ஜனநாயக படத்தை
இப்போ ஒருவேளை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரிலீஸ் பண்ணா கூட அதை தான் சொல்லுவார் விஜயும் கேட்குறேன்.
இல்லை, அது வந்து இப்போது கொடுக்குறாங்களா இல்லை இவங்களா ரிலீஸ் பண்ணுறாங்களா? ஏன்னா இவங்களுடைய அரசியல் வேறு களம் இருக்குது இல்லையா, அது வந்த பிறகு தான் பார்க்கணும். இப்போ அதுக்கு தான் இன்னொரு கு குழப்பம் ஓடுது தெரியுமா? இப்போது ஆகாஷ் பாஸ்கர்னு ஒருத்தனை கைது பண்ணாங்க, இது அமலாக்கத்துறை ரைடு விட்டாங்க தெரியுமா?
ஆமா,
யார் அந்த ஆகாஷ் பாஸ்கர்?
அது திமுகவுடைய குடும்பம்,
குடும்பம், அதாவது கலைஞருடைய மகன் மூக்காமுத்து, மூக்காமுத்துடைய மகள், மகளுடைய மகள், அதாவது மூக்காமுத்துடைய பேத்தி கணவர், அதாவது கலைஞருக்கு கொல்லி பேத்தி கணவர், மூக்காமுத்துக்கு பேத்தி கணவர் இல்லைங்களா?
கிட்டத்தட்ட கலைஞர் குடும்பம் தான்.
கலைஞர் குடும்பம் தான். அப்போ ஒரே நேரத்தில் நாலு படம். இட்லி கடைக்கு முந்நூறு கோடியாம், பரமசி பராசக்திக்கு ஒரு நானூறு கோடியாம், அப்புறம் வந்து இதயம் முரளி, அப்புறம் இதயம் முரளி இன்னொரு படம், இன்னொரு படம், எல்லாம் நாலு படம் ஒரே நேரத்தில்.
அப்புறம் எஸ்டிஆர் வச்ச படம்,
ஆனானப்பட்ட ஏவிஎம் கூட அவ்வளோ படம் ஒரே நேரத்தில் எடுத்தது இல்லை, புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரே நேரத்தில் எடுத்தாங்க. இப்போ அமலா
அது பெரிய பேனரு, கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி பட்ஜெட்டு.
ஆ அப்போது இது வந்து இப்படி இருக்கும்போது இப்போ அமலாக்கத்துறை ரைடு விட்டான், புரியுதுங்களா? இந்த ரைடே விஜய் சொல்லி தான் விட்டதா திமுக ஐடிவிங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ஓ,
ஏன்னு சொன்னான்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்களே விஜய் இது படம் ஒன்று வருதுன்னு, என்னது என்ன படம்? ஜன ஜனநாயகம்.
ஜனநாயகம்,
அந்த படம் நேரத்தில் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் தான் இந்த படங்களும் ரிலீஸ் ஆகலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து ஹைலைட்டில் இருக்கிற நடிகர்களில் ச நம்பர் ஒன் டூன்னு சொன்னால் sivakarthikeyan, simbu தான் இல்லை, Dhanush, simbu மூணு பேரும்.
Dhanush
இப்போ இவங்க மூணு பேர் படம் அந்த தீபாவளியோ பொங்கலுக்கோ ரிலீஸ் ஆச்சுன்னா அப்போ விஜயுடைய படத்துக்கு தேட்டருக்குள்ளே இருக்காது.
கண்டிப்பா லாக் பண்ணிடுவாங்களா மொத்தமா ரெட் ஜெயனை.
அதனால் வந்து இதுவும் அரசியல் பேசக்கூடிய படம், அதுவும் அரசியல் பேசக்கூடிய படம், எல்லாமே பராசக்தியும் சரி அந்த இதுவும் சரி விஜயுடைய படமும் சரி அரசியல் பேசுகிற சக்தி.
பராசக்தி.
அதனால் விஜய் வந்து பாஜக கிட்ட வந்து மோடி கிட்ட பேசி அமலாக்கத்துறை ரைடு விட்டு தான் திமுக ஐடி விங், திமுக ஆதரவு ஊடகங்கள், திமுக ஆதரவாளர்கள் எல்லாம் பேசுகிற ஹைடெக் ஸ்பீச்சே தான்
அப்ப விஜய் ஏற்கிறது பாஜக தான் சொல்றீங்களா? விஜய் ஏற்கிறது பாஜக தான் சொல்றீங்களா? அப்படி
அப்படின்னு திமுக காரன் சொல்கிறான்.
நீங்க என்ன சொல்றீங்க? தடாரை என்ன சொல்ல வர்றாரு?
இல்லை, நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் இந்த திமுக காரன் புத்தி அப்படி தான். யார் யார் திமுக எதிர்க்காங்களோ அவனெல்லாம் பாஜக கூட்டணின்னுவான், பாஜக பி டீம்னு சொல்லுவான். கமலஹாசன் அப்படி தானே சொன்னீங்க போன வாட்டி.
இப்போ மறுபடியும் அவரை விட்டு பட்டு கம்பளம் விரித்து பக்கத்தில் உட்கார வச்சிட்டீங்க. அப்போ அவர் மாறிட்டால நீங்கள் மாறிட்டீங்களா?
என்ன தேவை இருக்கு சார்? இப்போ விஜய் வந்து அரசியல் இருக்கிற தேவை என்ன இருக்கு? வெற்றிடம் இருக்கா உண்மையிலே தமிழ்நாட்டில்? எப்படி
நான் என்ன சொல்கிறேன், அரசியலுக்கு யார் வேணால் வரலாமா? அது விஜயன்றது இல்லை, நயன்தாரா கூட வரலாம், கீர்த்தி சுரேஷ் வரலாம், அது உரிமை. அவங்க வர்றாங்க, நிற்கிறாங்க, மக்கள் பணி செய்யணும்னு நினைக்கிறாங்க, அது அவங்களுடைய, அதில் நம்ம இடையூறு இடையூறு இல்லை. ஆனால் வந்த உடனே முதல்வர் சீட்டை எதிர்பார்க்குறாங்க பார்த்தீங்களா, இதுதான் கோவம் வருது, செருப்பு கட்டின அடிக்கணும்னு தோணுது.
யார் அடிக்கணுங்கிறீங்க?
யார் இருந்தாலும். இப்போ கமலஹாசன் எதுக்கு வந்தாப்புல? தமிழக மக்கள் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, ஏன்னா இவர் முதல்வர் ஆக்கலையா? எப்படி சார் உடனே முதல்வர் ரேஞ்சுக்கு நீங்கள் வந்து எப்படி உங்களால் முடியுதுன்ற முடியாது இல்லையா?
இப்போ விஜயால முடியாதுங்கிறீங்களா? ஒரு நல்ல ஒரு பெரிய டீமை உருவாக்கி இருக்காரு.
ஏங்க ஒரு எட்டு பத்து சதவீத ஓட்டுங்க அதிகபட்சம். என்னை பொறுத்தவரையிலும் நாம் தமிழரை விட குறைஞ்ச ஓட்டு தாங்க வாங்குவார். நீங்கள் வேணால் பார்த்துங்க.
என்ன சார் பல கோடி மக்கள் வரல வந்து கட்சிக்குள்ள வந்திருக்காங்க அப்படிலாம் சொல்றாங்களா சார் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள?
யார் யார் வந்திருக்கா? ஏற்கனவே மிஸ்டு கால் கொடுத்து பல கோடி தமிழ்நாட்டில் பிஜேபியில் ஆள் சேர்த்தான அந்த மாதிரியா சார்?
இப்போ ஆள் சேரலங்கிறீங்களா அப்படி?
கள களத்துக்கே வரலைங்க இன்னும் விஜய். அதுதான் சொல்கிறேங்க, ஒரு ஆப் ஒன்று வெளியிட்டான். அந்த ஆப்பு மூலிமா நீங்கள் உறுப்பினர் ஆகணும். அந்த பசங்க என்ன பண்ணிட்டானுங்கன்னா, சின்ன பசங்க தானே இந்த ரசிகர்கள், அவங்க அப்பாவது தாத்தாவது சித்தப்பாவது பெரியப்பாவது, இப்போ இவங்களது கார்டெல்லாம் போட்டு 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 உறுப்பினர். இவர் ஐம்பது லட்சம் ஆகிட்டான், எண்பது லட்சம் ஆகிட்டான். அவன் வெவ்வேறு கட்சியில் இருக்கான், வெவ்வேறு அமைப்புகள் இருக்கான். இந்த சின்ன பசங்க என்ன பண்ணுறதுன்னா ஆதார் கார்டை எடுத்து எடுத்து அனுப்பிச்சி விட்டானுங்க. இவனு என்ன பண்ணிட்டான்ப்பா, நமக்கு இதாண்ட பெரிய உறுப்பினர், உடனே இவ்வளோ இதே மாதிரி தான் பாஜக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மிஸ்டு கால் உறுப்பினர் சேர்த்தான் தெரியுமா?
ஆமா.
சேர்த்தான் இல்லையா? அதே மாதிரி தான் இவர் சேர்ந்தது, இவர் பண்ணது. அது ஃபெயிலியர் ஆனவுடனே கம்முன்னு உட்காந்துட்டான் விஜயை. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்திருக்கீங்க, மக்கள் பிரச்சனையே பேசுங்க, பேசுறதில்லை போராடுங்க, மக்களோட மக்களாக நில்லுங்க, களத்தில் நில்லுங்க. இப்போ ஒரு அதான் சொல்கிறேன், இப்போ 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 அனகாபுத்தூர் மக்களோட போய் மக்களாக நில்லுங்க.
இல்ல எதுக்கு சார் தயங்குறாரு விஜய் அவர்கள்? ஓப்பனா இறங்கி இப்ப விஜய் அந்த மாதிரி வேட்டி கட்டிட்டு போலாமே, ஏன் அப்படி தயங்குறாரு?
அப்போ நம்ம பார்ப்போம், டேய் மக்களோட மக்களாக நிற்கிறான்டா அந்த ஆள், பரவாயில்ல கை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம், அவரை எதிர்க்கக்கூடிய நம்ம எங்களை போன்ற நபர்களே அவரை ஆதரிக்கணுன்ற எண்ணம் தோணணும். அப்போ தான் இவனால வந்து முதல்வர் ஆக முடியுமே தவிர, இவங்க டைரெக்டாக வந்து எதிர்பார்க்கறது முதல்வர் சீட்டுக்கு எதிர்பார்க்குறாங்க. அதுதான் வந்து கோபம் வருது எனக்கு. என்னடா அப்படி உங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, சினிமா பிரபலம் அப்படின்ற ஒரு காரணம் ஒரு தகுதி போதுமா? இப்போ இவன் முதல்வர் ஆகிட்டேன்னா இவனை யார் அணுக முடியும்? திமுக அதிமுக ஆண்டா கூட நாம் ஜனநாயக ரீதியாக நம்முடைய போராட்டங்களோ அல்லது ஏதோ ஒன்று பண்ணி அந்த மக்கள் விரோத செயல்பாடுகளை ஓரளவுக்காச்சும் தடுக்கிறோம் நம்ம. இவெல்லாம் வந்துட்டோன்னா கார்பரேட்டு உத்தரவு போட்டாச்சும் போக சொல்ல அவனுங்களை, புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போவே ஒரு இடங்களை சொன்னால் இன்னும் முதல்வர் ஆகிட்டா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் ஆண்டோனி, எப்படி இருக்கும்?
இப்ப இதுலயே புஸ்ஸி ஆனந்துக்கு ஆதவ இடையே பெரிய போர் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சார்.
என்ன தலையே தடுமாற்றமா என்னங்க? ஜன்னலுக்கும் வாசப்படிக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? அதை வச்சு நான் வந்து கொஞ்சம் அரசியல் பேசுகிற மனுஷன், விவரமாக இருக்கான் ஆள், சின்ன வயசு தான் விவரமாக இருக்காப்புல. புஸ்ஸி ஆனந்த் விவரமே இல்லை. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணணும்னா விஜய்வுடைய ரசிகர் மன்ற தலைவராக்கணும். ஆனால் அது வே ஆமாம், அது கட்சி பொதுச் செயலாளருக்கு லாய்க்கலாக நம்ம அதான் சொன்னேன்.
கட்சி பொதுச் செயலாளராக இருக்கணும் தப்புங்கிறீங்க.
ஒரு ரசிகர் மன்றம், இப்போ எம்ஜிஆர் ரசிகர் மன்ற தலைவர் தனியாக இருப்பாங்க பாருங்க. எம்ஜிஆர் காலத்திலேயே அதிமுகவுக்கு தனியாக இருந்தாலும் எம்ஜிஆர் ரசிகர் மன்ற தலைவர் தனியாக இருப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி எதனா ஒன்று ஆக்கி பண்ணிடணுமே தவிர அவருக்கு அவருக்கு விசுவாசமாக இருக்கலாம். பட் அரசியலே இல்லை அவருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பூத் கமிட்டி நடத்துகிறாங்க. பூத் கமிட்டின்றது என்ன, யார் விளக்கி சொல்லணும்? தலைவர் விளக்க மாட்டார், அவ்வளோ தெரியாது. நீ பொதுச் செயலர், நீ தான் விளக்கி சொல்லணும். ஒரு பூத் கம்
சார், தலைவருக்கே தெரியாத போது எப்படி பொதுச்செயலாளர் தெரியும்?
இல்லை, பொதுச்செயலர் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஒரு பூத் கமிட்டி என்பது ஒரு நூறு பேர் ஒரு தெருவில் இருப்பாங்க. இப்போது நூறு பேருக்கு வந்து ஒரு ஆள், ஒரு ஆயிரம், ஒரு எழுநூறு பேர் இருப்பாங்க. ஓட்டு இருக்குது, எழுநூறு ஓட்டு இருக்குன்னா ஏழு பேர் பூத் கமிட்டிக்கு தேவை. அந்த பூத் கமிட்டியில் வந்து காலை அந்த ஒவ்வொரு வீடாக போய் அந்த ஓட்டர் ஐடி எடுத்துகிட்டு போய் அந்த பேர் எல்லாம் குறித்து இந்த பூத்தில் தான் உங்கள் ஓட்டு இருக்குன்னு அந்த குடும்பத்தார்கிட்ட சொல்லணும். யார் சொல்கிறது? அந்த கட்சிக்காரன் சொன்னான்னு அந்த குடும்பத்தாருக்கு தெரியணும். புரியுதுங்களா உங்களுக்கு? திமுக காரன் இதை செய்வான், அதிமுக காரன் இதை செய்வான். அப்போ அவங்களுக்கு தெரியும், அண்ணா திமுக காரன் வந்திருக்கான் பூத் லிஸ்ட் எடுத்துக்கிட்டு, திமுக காரன் வந்திருக்கான் அப்படிங்கும்போது நீங்கள் பூத் கமிட்டின்னு சொன்னால் அதுதான் tvk காரன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லணும். இது இந்த பாடத்தை நடத்தணும். நீங்கள் ஒரு ஆயிரம் பேர் ஒரு தெருவில் இருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்போ இந்த பவுன்சர்களை எப்படி துபாயிலேருந்து இறக்குமதி செய்கிறீங்களோ அந்த மாதிரி இறக்குமதி செய்ய முடியாது பூத் கமிட்டிக்கு. அவர் தெரு இருக்குன்னா அந்த தெருவில் அவனுடைய ஓட்டு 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 ஐடி இருக்கணும். புரியுதுங்களா? அது போன்ற நபரை தான் அந்த முகவராக அங்கே உட்கார வைப்பாங்க.
இல்லை, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்றீங்க சார், ஒரு மக்களை சந்திக்க போகிற ஒரு தலைவனுக்கு எதுக்கு ஒய் பிரிவு இசட் பிரிவு பாதுகாப்பு?
ம் அது பாஜக கொடுத்துருக்கு. பாஜக வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு பார்க்குது விஜய்.
விஜய் என்ன பண்ணுறாரு, அவருடைய மூவிங் ஒவ்வொன்றையும் கவனிக்கிறதுக்கா எப்படி சார்?
ஆமாம், அதாவது நான் கேள்விப்பட்டதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, விஜய் வீட்டுக்கு யார் வராங்க யார் போகிறாங்கன்னு எதுவுமே தெரியலையா. விஜயுடைய கார்லேயே போய் பிக்கப் அண்ட் ட்ராப் ரெண்டும் விஜய் கார்லேயே பண்ணுறாங்க. விஜய் அவங்க கார்லேயே வெளியே போகுது வருது. அந்த காரில் யார் உட்காந்துருக்கான்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. உள்ளே யார் விஜய் போய் சந்திச்சான்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இப்போ இசட் பிரிவு பாதுகாப்பு போட்டால் எவன் போனாலும் கண்ணாடி இறக்கி எவன் போனாலும் கண்ணாடி இறக்கி பார்த்துட்டு தான் அனுப்புவாங்க, செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. புரியுதுங்களா? அதுக்காக மத்திய அரசு போட்டதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. இன்டெலிஜென்ஸில் சில அதிகாரிகள் சொல்கிறாங்க. அதுக்கு தான் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியலங்க.
அது வேண்டான்னு தவிர்த்துருக்கலாம்ல விஜய்.
யார்?
வேண்டாங்க, நம்மளோட ரகசியம்னா வெளில போயிடும்.
ஆ விஜய் நினைச்ச த தவிர்க்கலாம். ஆனால் விஜய் அது தவிர்க்க முடியல அவனை.
இல்லை, விஜய் கேட்டிருக்காரு, இஸ்லாமியர்களா எனக்கு உயிருக்கு ஆபத்து அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி தானே கேட்டிருக்காரு.
இல்லை, அது அது வந்து இந்த இவர் வன்னி அரசு கிளப்பி விட்ட புரளி அது அது நமக்கு அவ்வளோ தெரியாது. ஆனால் விஜய் வந்து எனக்கு வந்து எலெக்ஷனில் பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி கவர்னர்கிட்ட கேட்டதாக சொல்கிறாங்க தகவல். எலெக்ஷனில் வந்து நான் வந்து பப்ளிக் மீட்டிங்கில் இறங்கும்போது எனக்கு பாதுகாப்பு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி ஆளுநர்கிட்ட வந்து கேட்டது.
அது ஆட்டோமேட்டிக்காக கொடுக்க தான் போகிறாங்க.
அதை காரணம் வச்சு ரெண்டாவது இன்டெலிஜென்ஸுக்கும் தெரியணும் என்ன நடக்குது, ரகசியமாகவே இருக்கே மர்மமாகவே இருக்கே அப்படின்றதுக்காக கொடுத்துட்டாங்க. புரியுதுங்களா?
கண்டிப்பாக சார், மீண்டும் மற்றொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.